வணக்கம். சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில் இந்தியாவில் உள்ள மிக பிரபலமான, எப்போதும் கூட்டம் நிறைந்து காணப்படுகின்ற வனத்திற்குள் அமைந்த புனித பயண கோவில்களில் ஒன்று. ஒரு காலத்தில் உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான பக்தர்களை கவர்ந்த கோவிலாகவும் இது கருதப்பட்டது. மலை உச்சியில் அமைந்துள்ள இந்த புனித தலம் கேரளாவின் பத்தனம்திட்டா மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களில் அமைந்துள்ள பெரியார் புலிகள் காப்பக வனங்களுக்குள் அமைஞ்சிருக்கு. அதிகாரப்பூர்வமற்ற பதிவேடுகளின்படி இந்த கோவிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் 3 முதல் 5 கோடி பக்தர்கள் வருகை புரிவதாக கணக்கிடப்பட்டிருக்கு. ஸ்ரீ தர்மசாஸ்தா எனவும் அழைக்கப்படுகின்ற சுவாமி ஐயப்பன் இந்த கோவிலின் பிரதான கடவுளாக இருக்கிறாரு. சபரிமலையில் சுவாமி ஐயப்பனின் ஆன்மா தர்மசாஸ்தாவுடன் ஐக்கியமானதாக பக்தர்கள் நம்புகிறாங்க. அப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்ட சபரிமலை யாத்திரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். சபரிமலை புனித பயணம் தொடர்பான சடங்குகளும் மரபுகளும் இந்த கோவிலை இந்தியாவின் மற்ற கோவில்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுது. இந்த கோவில் புனித பயணிகளுக்கோ அல்லது பூஜைகளுக்கோ ஆண்டு முழுவதும் திறந்திருக்கிறது கிடையாது. கோவில் திறக்கும் மற்றும் மூடும் தேதிகள் மலையாள நாட்காட்டியின்படி தீர்மானிக்கப்படுது. மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு ஆகியவை கோவிலின் முதன்மையான புனித பயண பருவங்களாக இருக்குது. சபரிமலையில் மிக முக்கியமான புனித பயணம் பருவம் விருச்சிகம் என்ற மலையாள மாதத்தின், அதாவது நவம்பர்லேருந்து டிசம்பர் முதல் நாள் என்று தொடங்கி தனு என்ற மலையாள மாதத்தின், அதாவது டிசம்பர் ஜனவரி 11ஆம் நாள் வரைக்கும் நீடிக்குது. 41லிருந்து 48 நாள்களை கொண்ட இந்த புனித பயண நேரம் பெரும்பாலும் சபரிமலையின் மண்டல காலம்னு அழைக்கப்படுது. மண்டல பூஜை நாள்களில் சபரிமலையில் மக்கள் கூட்டம் அலைமோதும். சபரிமலைக்கு செல்ல விரும்பும் ஒவ்வொரு பக்தரும் பல கடுமையான சடங்குகளையும் மரபுகளையும் பின்பற்ற வேண்டும். அவர்கள் ஒரு மண்டலம் வரைக்கும் கடுமையான விரதம் இருப்பதுடன் பிரம்மச்சரியத்தையும் கடைபிடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு சென்று தங்கள் பாவங்களை கழுவுவதற்கு முன் மாலை அணிய வேண்டும். சபரிமலையில் சுவாமி ஐயப்பன் முன்னிலையில் ஆறுதல் பெற கஷ்டங்கள் நிறைந்த ஆபத்தான பாதைகள் வழியாக புறப்படும் பக்தர்கள் கரிமலையை கடந்த பின் நீலிமலையை கடந்து செல்வதற்கு முன் பம்பையில் புனித நீரில் நீராடுறாங்க. சபரிமலை வரை பாரம்பரிய இருமுடிக்கட்டு, அதாவது புனிதமான 2 பகுதிகள் கொண்ட படையல்னு சொல்லலாம். இந்த இருமுடிக்கட்டு தாங்கி செல்லும் பக்தர்கள் மட்டுமே 18 புனித படிகள் வழியாக ஏறி பிரதான கடவுளை தரிசனம் செய்யவும் வழிபடவும் அனுமதிக்கப்படுறாங்க. கடுமையான சடங்குகளும் மரபுகளும் உடை, உணவு போன்றவற்றில் ஒரு மண்டலம் கடைபிடிக்கப்படும் கட்டுப்பாடுகளும் சபரிமலைக்கு செல்லும் புனித பயணிகளை இந்தியாவின் பிற கோவில்களுக்கு செல்லும் புனித பயணிகளிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுது. சபரிமலையில் மண்டல காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த முக்கியமான புனித பயண காலம் மகர விளக்கு திருவிழா.
இது கோவிலின் கொண்டாட்டங்களை புத்தம் புதிய நிலைக்கு இட்டு செல்லுது. மகர விளக்கு ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தி, இது பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்தின் மத்தியில் வரும் இந்த சங்கராந்தி நாளன்று கடைபிடிக்கப்படுது. இது பருவத்தில் உச்சியை குறிக்கிறது. சபரிமலைக்கு அருகில் அமைந்துள்ள பொன்னம்பலமேடு என்ற குன்றின் மீது மகர விளக்கு நாளன்று மகர ஜோதி ஏற்றுவது அப்படிங்கிறது இந்த நாளில் கடைபிடிக்கப்படுற முக்கிய சடங்கு. மகர ஜோதியை தரிசனம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுது. இந்த நிகழ்ச்சியை சன்னிதானம், பாண்டித்தாவளம், சரங்குத்தி, மரக்கூட்டம், புல்மேடு, நீலிமலை உச்சி, சாலக்கயம் மற்றும் அட்டத்தோடு ஆகிய இடங்களிலிருந்து காண முடியும். மகர விளக்குடன் தொடர்புடைய மற்றொரு அற்புதமான நிகழ்வு திருவாபரண ஊர்வலம். சுவாமி ஐயப்பனின் புனித ஆபரணங்களின் இந்த சம்பிரதாய ஊர்வலம் ஒவ்வொரு ஆண்டும் மகர விளக்கு திருவிழாவிற்கு 3 நாட்கள் முன்னதாக பந்தளம் வலிய கோயக்கல் கோவிலில் தொடங்கி மகர விளக்கு அன்று சன்னிதானம் சென்றடையும். இந்த திருவிழா முடிஞ்சதுக்கப்புறமா இந்த கோவிலின் ஆண்டின் மிக முக்கியமான நேரம் முடிவுக்கு வருது. இந்த இரண்டு நிகழ்வுகளை தவிர ஒவ்வொரு மலையாள மாதத்தின் முதல் 5 நாட்களுக்கும் விஷு மற்றும் ஓணம் போன்ற பிற சுப நாள்களுக்கும் கோவில் திறக்குது. இந்த நாட்களில் தினமும் காலையில் அதிகாலை 3 மணிக்கு சடங்குகளுக்காக கருவறை திறக்கப்படும். ஹரிவராசனம் இசைத்த பிறகு 11 மணிக்கு இரவு மூடப்படுது. ஒவ்வொரு இரவும் சபரிமலை கோவிலில் கருவறை மூடப்படுவதற்கு முன்னாடி இறைவனான ஐயப்பனை உறங்க வைப்பதற்கான தாலாட்டு பாடலாக ஒரு தெய்வீக பாடல் பாடப்படுது. இந்த பாடல் தான் ஹரிவராசனம்னு சொல்லப்படுது. இந்த பாடல் ஒரு உலக புகழ் பெற்ற பாடலாக இருக்குது. பாடல் மெதுவாக முடிவடையும் போது இளைய அர்ச்சகர்கள் கருவறையிலிருந்து ஒருவர் பின் ஒருவராக வெளியேறாங்க. இதைத் தொடர்ந்து மேல் சாந்தி என்று அழைக்கப்படும் தலைமை அர்ச்சகர் ஸ்ரீ கோவிலில் எரியும் புனித தீபங்களை அணைத்துவிட்டு கருவறையை மூடுறாரு. இந்த சடங்கை சபரிமலை கோவிலில் மட்டுமே காண முடியும். ஹரிவராசனம் கீர்த்தனம் சுவாமி ஐயப்பனுக்காக விழிப்பாடல் ஆகும். இது அவரை மேன்மைப்படுத்துது மற்றும் அவரை தலை முதல் கால் வரை விவரிக்கிறதா சொல்கிறாங்க. ஹரிவராசனம் கீர்த்தனம் 16 பாடல்களை கொண்டது. இவற்றில் 8 பாடல்கள் சபரிமலையில் ஒவ்வொரு இரவும் பாடப்படுது. ஐம்பொறிகள், ஐம்புலன்கள், 5 கோவில்கள், 3 மலங்கள் இவற்றை கடந்து மனமொன்றி வழிபட்டாலே ஐயப்ப சாமியின் திருவருள் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறதே சபரிமலையில் அமைந்துள்ள 18 படிகளின் தாத்பரியமாகும். ஐயப்பன் தன்னுடைய 18 கருவிகளை கொண்டு 18 படிகளை உருவாக்கியதாக கூறப்படுது. அந்த 18 கருவிகள் பார்த்திங்கன்னா வில், வாள், வேல், கதை, அங்குசம், பரசு, பிந்திபாவம், பரிசை, குந்தம், ஈட்டி, கைவாள், முன்தடி, கடுத்திவை, பாசம், சக்கரம், ஹலம், முழு, முசலம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா 18 போர்க்கருவிகள். அதே மாதிரி கோவிலை சுற்றியுள்ள 18 மலை தெய்வங்களை குறிப்பது தான் இந்த 18 படிகளாகவும் சொல்லப்படுது.
இந்த 18 படிகளில் வாசம் செய்யும் தெய்வங்கள் பார்த்திங்கன்னா, ஒன்றாம் திருப்படியில் சூரிய பகவான், இரண்டாம் திருப்படியில் சிவன், மூன்றாம் திருப்படியில் சந்திர பகவான், நான்காம் திருப்படியில் பராசக்தி, ஐந்தாம் திருப்படியில் அங்காரக பகவான், ஆறாம் திருப்படியில் முருகன், ஏழாம் திருப்படியில் புதன் பகவான், எட்டாம் திருப்படியில் விஷ்ணு, ஒன்பதாம் திருப்படியில் வியாழன் அதாவது குரு பகவான், 10ஆம் திருப்படியில் பிரம்மா, 11ஆம் திருப்படியில் சுக்கிர பகவான், 12ஆம் திருப்படியில் லட்சுமி, 13ஆம் திருப்படியில் சனி பகவான், 14ஆம் திருப்படியில் யமதர்மராஜன், 15ஆம் திருப்படியில் ராகு பகவான், 16ஆம் திருப்படியில் சரஸ்வதி, 17ஆம் திருப்படியில் கேது பகவான், 18ஆம் திருப்படியில் விநாயக பெருமான். இதில் கவனிக்கப்பட வேண்டியவை, ஒற்றைப்படை வரிசையில் நவக்கிரக தேவதாக்களும் இரட்டைப்படை வரிசையில் தெய்வ குடும்பமும் வாசம் செய்கிறதா ஐதீகம். அதனால தான் படிப்பூஜை சபரிமலையில் சிறந்த முறையில் செய்யப்படுது. படிபூஜை நடைபெறும் தினத்தன்று 18 படிகளை பூக்களாலும் விளக்குகளாலும் அலங்கரித்து அவற்றிற்கு கீழே 18 படி ஏறும் இடத்தில் பிரதான தந்திரி 18 வெள்ளி கலசங்களை வைத்து படிபூஜை செய்வாங்க. ஒவ்வொரு படியிலும் பீட பூஜையும் மூர்த்தி பூஜையும் நடத்துவாங்க. அதுக்கப்புறமா 18 படிகளுக்கும் கலசாபிஷேகம் நடைபெறும். அப்புறமா நீராஞ்சன தீபம் காமிப்பாங்க. இந்த நீராஞ்சன தீபம் அப்படிங்கிறது தேங்காயை இரண்டாக உடைத்து அதன் மூடியில் நெய் ஊற்றி ஏற்றப்படுவது. இந்த படி பூஜைக்கு உபயோகப்படுத்துகிற பொருட்கள் அனைத்துமே வெள்ளியால் செய்யப்பட்டவையாக இருக்கும். 18 படிகளும் வெள்ளி மற்றும் பித்தளை விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். நெய்வேத்தியம் காட்டினதுக்கு அப்புறமா பிரசன்ன பூஜை செய்வாங்க. அதுக்கப்புறமா கற்பூர ஜோதி ஏற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சபரிமலை பிரதான தந்திரியும் மேல் சாந்தியும் மற்றும் சில பக்தர்களும் படியேறி போவாங்க. பிறகு சன்னிதானத்தில் ஐயப்பனுக்கு அரவண பாயசம் நெய்வேத்தியம் செய்து தீபாராதனை காண்பிப்பாங்க. இந்த மாதிரி தனிப்பட்ட விரத முறைகளும் பூஜைகளும் தொன்று தொட்டு நடத்தப்படுவதால் தான் சபரிமலை ஐயப்ப தரிசனம் அப்படிங்கிறது இன்றளவும் சிறப்பு மிக்கதாக இருக்குது. இப்பேற்பட்ட சிறப்புமிக்க ஐயப்பனை முறையாக விரதமிருந்து வழிபட்டு வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் பெறுவோம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.